வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வலுப்பெற்று வரும் சிலோன் சென்யார், அதிகரித்து வரும் இழப்புகள். அதிமுகவில் நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தார். துபாய் கேபிட்டல்ஸ் அணியின் தலைவராக தசுன் ஷானக நியமனம். தொடர்வது விரிவான செய்திகள். நவம்பர் மாதம் 17ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட பல்வேறு பேரிடர் சூழ்நிலைகளில் மொத்தம் 31 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் கூற்றுப்படி இந்த காலகட்டத்தில் 14 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 17 மாவட்டங்களில் 1158 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 4008 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். 41 குடும்பங்களைச் சேர்ந்த 131 நபர்கள் தற்பொழுது 5 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் 136 குடும்பங்களைச் சேர்ந்த 472 பேர் அவர்களது உறவுகளின் வீடுகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய, வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யலாம் எனவும், வடக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மேல் மாகாணங்கள் மற்றும் மட்டக்களப்பு, காலி, மாத்தறை மாவட்டங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யலாம் எனவும், நாட்டின் ஏனைய பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதே நேரம் இன்று காலையிலிருந்து மழை ஆங்காங்கு பெய்து வருவதனால் பல்வேறு அனர்த்த விடயங்கள் பதிவாகியுள்ளன. அம்பாறை மாவட்ட சாய்ந்தமருது பிரதேச கரைவாகு ஆற்றில் இன்று கார் ஒன்று கவிழ்ந்துள்ளது. காரிலிருந்த 3 பேர் இராணுவத்தினரால் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தனர். அவர்கள் மூவரும் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களது ஜனாசாக்கள் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக மட்டக்களப்பு பொலனறுவை பிரதான வீதி மன்னம்பிட்டிய பகுதியில் முற்றாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளனர். இதே நேரம் வடக்கு சுமத்ராவில் 6.6 ரிக்டர் அளவிற்கு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டதனால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இலங்கைக்கு இதனால் பாதிப்புகள் எதுவும் இல்லை என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தது.
நிலவும் மோசமான வானிலை காரணமாக இன்று வியாழக்கிழமை, நாளை வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை நடக்கவிருந்த காப்போத்தா உயர்தர பரீட்சை பாடங்கள் முறையே டிசம்பர் 7ஆம், 8ஆம், 9ஆம் திகதிகளில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். வெள்ள நிலைமை காரணமாக வடக்கு பாதையில் ரயில் சேவைகள் கொழும்பு கோட்டைக்கும் கலாவெவக்கும் இடையில் மட்டுப்படுத்தப்படுகின்றது. மலையக பாதையில் ரயில் சேவைகள் ஹட்டன் வரை மட்டுப்படுத்தப்படும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக இன்று வியாழக்கிழமை நயினாதீவு குறிக்கட்டுவான் தனியார் படகு சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நயினாதீவு குறிக்கட்டுவான் தனியார் படகு சேவை இன்று சீரற்ற காலநிலை காரணமாக சேவையில் ஈடுபடாது என படகு உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கண்டி மாவட்டத்தில் அவசர கால அனர்த்த நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் கண்டி மகியங்கனை பிரதான வீதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று நுவரெலியா மாவட்டத்திலும் நுவரெலியா நகரப்புறங்களில் நீர் நிரம்பி வெள்ளக்காடாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போதைய இயற்கை அனர்த்த சூழ்நிலையால் இறந்த ஒவ்வொருவருக்கும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 1 மில்லியன் ரூபாய் வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. சீரற்ற காலநிலை வலுப்பெற்று வருவதனால் அவசர தேவையன்றி சமூக வலைதளங்களில் காணொளிகளை பதிவிடவும் புகைப்படங்களை பதிவிடவும் தயவு செய்து வெளியே சென்று உங்களுடைய உயிரை பரிதாபமாக இழக்காதீர்கள் என கேட்டுக்கொள்கிறோம். நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் அவசர சூழ்நிலைகள் ஏற்பட்டால் உடனடியாக 117 என்கின்ற எண்ணிற்கு தெரிவிக்குமாறு மக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பேரிடர் மேலாண்மை மையம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இலங்கையை பாதித்துள்ள மோசமான வானிலை காரணமாக அனைத்து மாவட்டங்களிலும் தேடல் மற்றும் மீட்புக் குழுக்கள் கடமைக்கு அமர்த்தப்பட்டுள்ளன. ஆகவே நாட்டு மக்கள் முன்னெச்சரிக்கையோடு அவதானத்தோடு செயற்படுங்கள். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் அக்கட்சித் தலைவர் விஜயின் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்து கொண்டார். கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பதவியை நேற்று அவர் ராஜினாமா செய்த நிலையில் இன்று தவெகவில் இணைந்துள்ளார். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென்று குரல் எழுப்பிய செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து கடந்த அக்டோபர் மாதம் நீக்கப்பட்டிருந்தார். இன்று தவெக கட்சி அலுவலகத்திற்கு சென்றபோது அவர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்து கொண்டார். அப்போது செங்கோட்டையனுக்கு தவெகவின் சால்வை அணிவித்து வரவேற்கப்பட்டது. கட்சியில் இணையும் நிகழ்வில் வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன் எனவும், பிறப்புக்கு எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைப்பிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன் என்று செங்கோட்டையனும் அவரது ஆதரவாளர்களும் விஜய் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். செங்கோட்டையனின் உறுதிமொழியை ஏற்ற பிறகு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார் விஜய். அதன் பின் இருவரும் மாறி மாறி சால்வை அணிவித்து தங்களுடைய அன்பை பாராட்டிக் கொண்டனர். இதே நேரம் அதிமுகவிலிருந்து வெளியேறிய செங்கோட்டையனை திமுகவிற்குள் இழுப்பதற்கு இருமுறை திமுக பிரதான தலைமைகள் சந்தித்தமை குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவின் முக்கிய பங்காளியாக இருந்து வருகிறார். அதிமுகவினுடைய கூட்டம் எவ்வாறு அமைய வேண்டும், பிரச்சார அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும், பிரச்சார ஒழுங்குமுறைகள் என்னென்ன, பிரச்சாரத்துக்கு தேவையான விடயங்கள் என்ன என்பதை மிக லாபகமாக கையாண்டு வெற்றிகளை அள்ளிக் கொடுத்தவரென எம்ஜிஆர் பாராட்டிய ஒரு பங்குதாரராக செங்கோட்டையன் பார்க்கப்படுகிறார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இவருடைய வருகை மிக முக்கியமானதாகவும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும் என பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன்.
சர்வதேச லீக் T20 cricket தொடரின் புதிய பருவத்திற்கான துபாய் கேபிட்டல் அணியின் தலைவராக இலங்கை அணியின் முன்னணி சகலத்துறை வீரரான தசுன் ஷானக்க நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி இலங்கை T20 அணியின் தற்காலிக தலைவராக பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தில் செயற்பட்டு வரும் ஷானக்க ஐக்கிய அரபு ராஜ்ஜியத்தில் நடைபெறும் நான்காவது பருவத்திற்கான ILT20 தொடரின் துபாய் கேபிட்டல் அணியை வழிநடத்துவார். கடந்த பருவத்தில் துபாய் கேபிட்டல் அணி வெற்றி கிண்ணத்தை வென்றதில் இவரின் பங்கு மிக முக்கியமானதாக காணப்பட்ட நிலையில் இம்முறை தலைவராக பதவி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். புதிய தலைவர் பதவி குறித்து ஷானக்க கருத்து வெளியிடுகையில், துபாய் கேபிட்டல் அணியை வழிநடத்துவதாவது எனக்கு கிடைத்த பெரிய கௌரவமாகும். இந்த அணியின் மீது எனக்கு அளவற்ற நம்பிக்கை உள்ளது. எங்களுடைய அணி சமநிலையுடன் வெற்றிக்கான தாகத்துடன் காணப்படுகிறது. புதிய பருவத்தில் பயமற்ற கிரிக்கெட்டை விளையாடி எங்கள் ரசிகர்களை பெருமைப்படுத்துவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.